கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நியாயாதிபதிகள் 10 அதிகாரங்கள் பார்த்தோம். இப்போ வந்து நியாயாதிபதிகள்னா இஸ்ரேல் ஜனங்களை யாரு நியாயம் தீர்த்துட்டு வாரா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதனால தான் நியாயாதிபதிகள் சொல்லி பார்த்தோம். முதலாவது யூதா தான் இஸ்ரேல் ஜனங்களை நியாயம் தீர்த்தது. இஸ்ரேல் ஜனங்கள் தான் யூதா. இவங்க அவங்களோடு எதிர்த்த மக்களோடு யூதா என்ன 12 கோத்திரத்துல யூதா ஜனங்கள், சிமியோன் கோத்திரம் எல்லாம் சேர்ந்து மற்ற ஜனங்களோடு யுத்தம் பண்ணி கானானியர் எல்லாம் மேற்கொண்டு வந்ததை பார்த்தோம். அடுத்தால அவங்க கர்த்தருக்கு விரோதமாக திரும்ப பண்ண செய்யும்போது கர்த்தர் ஒத்னியேலை முதலாவது அனுப்புனாரு. ஒத்னியேலை அனுப்பி இஸ்ரேல் ஜனங்களை அந்நியர்கள் கையிலேருந்து விடுவித்தாரு. அப்புறம் திரும்ப பாவம் செஞ்சாங்க. கர்த்தருக்கு பிடிக்காத விக்கிரகங்களெல்லாம் பின்பற்றி பொல்லாத காரியம் செய்யும்போது கர்த்தர் கைவிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க கர்த்தர் நோக்கி முறையிடும் போது எகூத்தை அனுப்பி எகுத்து மூலமா அவங்களுக்கு என்ன செஞ்சார், விடுதலை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் என்ன செஞ்சார், எகுத்து மரிச்சு போன பிறகு திரும்ப இஸ்ரேல் ஜனங்கள் பொல்லாத கர்த்தருக்கு பிடிக்காத காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தரை விட்டு விலகி போயிட்டாங்க. அப்போ திரும்ப கர்த்தர் தெபொராள் அனுப்புனாரு. தெபொராள் பாராக்கெல்லாம் அனுப்பி அவங்கள என்ன செஞ்சார், விடுவிச்சதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்க மரிச்சு போன பிறகு திரும்ப இஸ்ரேல் ஜனங்கள் பாவம் செய்ய ஆரம்பிக்கும் போது கர்த்தர் கிதியோன் என்ற அனுப்பி என்ன செஞ்சாரு, அவர்கள் மூலமா இஸ்ரேல் ஜனங்களை விடுவித்தாரு. கிதியோன் மரித்து போன பிறகு அபிமெலேக்கு, கிதியோனுடைய வேலைக்காரியின் மகன், அவன் மூலமா. அதுக்கப்புறம் அவன் மரிச்சு போன பிறகு தோலா என்பவன் என்ன செஞ்சான், நியாயாதிபதியாக எழும்பதை பார்த்தோம். அடுத்துல யாவீர். அடுத்தபடியாக யார் வரான்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்ப யாவீர் வந்து இஸ்ரேல் ஜனங்களை மீட்டெடுத்தாரு. அதுக்கப்புறம் திரும்ப அவங்க கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாத காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. விக்கிரகங்களை ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல கர்த்தர் இப்போ அம்மோன் புத்திரர் கையில இஸ்ரேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்துட்டாரு. அந்த அம்மோன் புத்திரர்கள் 18 வருஷமா அவங்கள என்ன செஞ்சாங்க, அடிமை வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கர்த்தர்ட்ட வந்து இவங்களே முறையிட்டாங்க, நாங்க வந்து பாவம் செஞ்சுட்டோம், இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு மன்னிங்க, நாங்க அந்நிய தேவர்களை விட்டு நாங்க என்ன செய்றோம், உங்களை விட்டு நாங்க விலகி உங்க சமத்துல வந்துட்டோம்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ கர்த்தர் என்ன சொன்னாரு, போங்க, நீங்க வந்து அந்த தேவனை விடுவிக்கணும் போனே, நீங்க அங்கேயே போங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் அனுப்பி விட்டதை நம்ம பாக்குறோம். அப்புறம் அவங்க சொல்றாங்க, இல்ல திரும்ப வந்து நாங்க உங்களுடைய பார்வைக்கு நாங்க நினைச்சது பாவம் செஞ்சுட்டோம், அந்த ஒரு விஷயம் மட்டும் எங்களுக்கு மன்னிங்க, இன்றைக்கு மாத்திரம் எங்களுக்கு ரட்சிப்பு தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டனால திரும்ப கர்த்தர் என்ன செய்றாரு, மனம் இறங்குனார். நம்முடைய தேவன் மனம் இரக்கம் உள்ளவர். அதனால என்ன செஞ்சாரு, மனதிறங்கிட்டாரு. மனதிறங்கி அவருடைய கண்ணீர் என்ன செஞ்சார், கர்த்தர் துடைக்கிறதுக்கு அவர்களை அம்மோன் புத்திரர் கையில விடுவிச்சார். அப்ப அந்த அம்மோன் புத்திரர் கையில விடுவிக்கும் போது யார் மூலமா கர்த்தர் அம்மோன் புத்திரர் கையிலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை விடுவித்தார் அப்படின்னு சொல்லி தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப வந்து நியாயாதிபதிகள் 11வது அதிகாரம். இந்த 11வது அதிகாரத்துல கிளையாத்தினான ஏன்னா கிளையாத்துல சில ஜனங்கள்லாம் இருக்கிறத நம்ம பார்த்தோம். அந்த கிளையாத்துல தான் யாருக்கு கிளையாத்தில தான் நம்ம யோசுவா வந்து என்ன செஞ்சாரு, முதலாவது குடியேறினதை பார்த்தோம். அந்த அப்படியே இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாரும் நினைச்சாங்க தான் தலைவர் மிஸ்பா அங்கதான் வந்து கர்த்தரை வந்து கர்த்தருடைய சமூகத்தை ஆராதிக்கிற அங்கதான் வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த கிளையாத் தேசத்துல யெப்தா அப்படின்னு சொல்லி ஒரு பலத்த பராக்கிரமசாலி இருக்கிறான். யெப்தா அப்படின்னு சொல்லி பலத்த பராக்கிரமசாலியா இருக்கிறான். அவன் வந்து ஒரு அந்த யெப்தா வந்து யாரு அப்படின்னா ஒரு பரஸ்திரியின் மகன். பரஸ்திரினா வேசிகள் சொல்றாங்களா, அப்படியே அந்நிய ஸ்திரீகளுக்கு பிறந்த பையன். அதுதான் பரஸ்திரி. பரஸ்திரிக்கு பிறந்த பையன் தான் யாரு? யெப்தா. ஆனா யெப்தாவுடைய அப்பா பேர் யாரு? கிளையாத்து. கிளையாத்து தான் அவனை என்ன செய்றான், பெற்றிருக்கான். ஒரு பரஸ்திரி மூலமா அந்த யெப்தா என்ன செய்றான், கிளையாத்து மூலமா பரஸ்திரி மூலமாகவும் கிளையாத்துக்கும் பிறந்தவன் தான் அந்த யெப்தா என்பவர். இப்ப இந்த கிளையாத்துக்கு அவன் ஒரிஜினலா திருமணம் முடித்ததான மனைவிகள் இருக்காங்களா, அவனுக்கு குமாரர்கள் குமாரத்திகள்லாம் பிறந்திருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் பெரியவர்களாக ஆன பிறகு இப்ப இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, பெரியவர்களாக ஆன பிறகு இந்த எப்தாவை என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நீ வந்து எங்க தகப்பன் வீட்டுல உனக்கு சுதந்திரம் கிடையாது, நீ வந்து அந்நிய ஸ்திரியின் மகன் தானே அப்படின்னு சொல்லி அவனை என்ன செஞ்சுட்டாங்க, துரத்தி விட்டாங்க. பரஸ்திரியின் மகன் என்பதனால இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, உங்களை நீங்க சுதந்திர வழிகள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, உனக்கு இங்க சுதந்திரம் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லி நீ அந்நிய ஸ்திரீ மகன் சொல்லி துரத்தினாங்க. துரத்தினோடனே இப்ப யெப்தா என்ன செய்றான், தன்னுடைய சகோதரர்களுக்கு பயந்து அவர்களை விட்டு என்ன செய்றான், விலகி ஓடி போயிட்டான். ஓடி போய் எங்க இருக்கிறான்னா தோப் தேசத்துல போய் என்ன செய்றான், அங்க குடியிருக்கிறான். சகோதரர்களுக்கு பயந்துங்க இருந்தா கொன்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க விரட்டி விட்டோன்னே நேரே தோப்பு இந்த தேசத்துக்கு போறான். அங்க போய் அங்க வீணரான மனுஷர்களோட என்ன செய்றா, யெப்தா கூடி கொண்டான். வீணர்கள்னா பொல்லாத மக்களோட என்ன செய்றான் யெப்தா என்ன செஞ்சுட்டான், அவங்களோடு சிநேகம் வைத்து கொண்டு அங்கே இருக்கிறான். அவர்களை கூட்டி கொண்டு எங்க யுத்தத்துக்கு போனாலும் என்ன செய்வான், போகான். இப்படி வீணரான மனுஷர்களை என்ன செய்யறான், மனுஷர்களோட யுத்தத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டான் யெப்தா. இப்போ அவன் வந்து அந்த தோப் தேசத்துக்கு போய் சில நாள் ஆயிருக்கு. சில நாளைக்கு பின்பு இப்போ அம்மோன் புத்திரர்கள் என்ன செய்றாங்க, இஸ்ரேல் புத்திரர்கள் மேல யுத்தம் பண்ண வராங்க. இஸ்ரேல் யுத்தம் பண்ண வர்றாங்க. இப்போ இங்க நியாயத்துக்கு யாருமே கிடையாது. அதனால இப்போ என்ன செய்யறான், யாவரும் மறிச்சு போயிட்டான். அதனால இதுக்கப்புறம் இப்போ வந்து அம்மோன் புத்திரர் யுத்தத்துக்கு வராங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கு யுத்தத்துக்கு போகிறதுக்கு யாருமே கிடையாது. அதனால இப்போ அம்மோன் புத்திரர்கள் வந்து இஸ்ரேல் புத்திரர்களோட யுத்தம் பண்ண வந்ததுனால இப்போ அந்த கிளையாத்தில் உள்ள மூப்பர்கள்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இப்போ அம்மோன் புத்திரர்கள் வந்து இவங்களோட பயங்கரமா என்ன செய்யறாங்க, இஸ்ரேல் மேலே யுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால அவங்க என்ன செய்றாங்க, இப்போ இஸ்ரேல்கள் மேல அவங்க யுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கிளையாத்தின் மூப்பர்கள்லாம் நேர் தோப்புக்கு போறாங்க. தோப்பு தேசத்திற்கு போய் நேரம் என்ன செய்றாங்க, எப்தாவை அழைக்கிறாங்க. எப்தாவை அழைச்சி சொல்றாங்க, நீ வந்து என்ன செய்யணும், அம்மோன் புத்திரோடு எங்களோட யுத்தம் பண்ணதுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நாங்கள் உங்களை என்ன செய்யணும், உன்னை ஒரு சேனாபதியா நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு யெப்தா சொல்றான், கிலெயாத்தின் மூப்பர்களை நோக்கி, நான் கிலெயாத்தின் மூப்பர்களை தான் போய் கூப்பிடுறாங்க. அப்போ அவன் சொல்றான், நீங்க தானே என்னை பகைச்சி நீங்க எல்லாரும் சேர்ந்துனே என்னைய தூர அனுப்பி விட்டீங்க, என் தகப்பன் வீட்டுல இருக்காதபடிக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே என்னை என்ன செஞ்சீங்க, துரத்தி விட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஆபத்து வந்த உடனே நீங்க என்ன செய்றீங்க, நீங்க என்னிடத்துல ஏன் வாரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு கிலெயாத்தின் மூப்பர்கள் யெப்தாவை நோக்கி சொல்றாங்க, நீ எங்களோட கூட வந்து அம்மோன் புத்திரோடு யுத்தம் பண்ணி கிலெயாத்தின் குடிகளாகி எங்களை அனைவர் மேலும் நீ என்ன செய்யணும், தலைவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்காக தான் இப்பொழுது நாங்கள் உன்னிடத்தில் வந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு யெப்தா சொல்றான், அம்மோன் புத்திரோடு யுத்தம் பண்ண எங்களை நீங்க அழைத்து கொண்டு போறீங்க, ரைட்டு, நான் வாரேன், அங்க வந்து யுத்தம் பண்ணி கர்த்தர் அவர்களை என்ன செய்றாரு, எங்க கையில ஒப்பு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கிடும். ஒப்பு கொடுத்தா என்ன உங்களுக்கு தலைவனாக நீங்க என்ன செய்வீங்க, வைப்பீர்களா அப்படின்னு சொல்லி கிலெயாத்து மூப்பர் கேட்குறாங்க. ஏன்னா அவங்க கேட்குறாங்களா, நீ யுத்தம் பண்ணுனா எங்களுக்கு அம்மோன் புத்திரோட யுத்தம் பண்ணி அம்மோன் புத்திரரை ஜெயித்து தந்தா நான் அவங்கள தலைவனா வைப்பேன்னு சொல்லி கேட்குறாங்களா. அதனால இவங்க சொல்றாங்க, நான் வந்து அம்மோன் புத்திரோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்துட்டேன்னா நீங்க என்னைய அவர்களுக்கு தலைவனாகலாம் வைப்பீங்களா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்படி கேட்டோடனே இப்போ கிலெயாத்து மூப்பர் யெப்தா பார்த்து சொல்றாங்க, நாங்கள் என்ன செய்றோம், உன்னுடைய வார்த்தையின்படியே நாங்கள் செய்யலைன்னா கர்த்தர் நமக்கு நடு நின்று கேட்பார். நம்ம வந்து இப்போ நம்ம வந்து பேசி எடுத்து முடிவாக்கிட்டோம். இப்போ வந்து நான் அது உங்களுக்கு செய்யலை அப்படின்னா கர்த்தர் நமக்கு நடு நின்று நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு சொல்றான். உடனே இப்போ யெப்தா என்ன செய்றான், அந்த கிலெயாத்து மூப்பரோட கூட சேர்ந்து என்ன செய்யிட்டான், இப்போ அம்மன் புத்திரோட எதிர்த்து யுத்தம் பண்றதுக்கு கிலெயாத்து மூப்பர்களோட சேர்ந்து என்ன செய்றான், போயிட்டான். ஜனங்கள் அவனை என்ன செய்றாங்க, தங்கள் மேல் ஒரு தலைவனாகவும் ஒரு சேனாதிபதியுமாக வச்சுட்டாங்க. யெப்தாவை சில ஜனங்கள் தங்களுக்கு ஒரு தலைவனாகவும் ஒரு சேனாதிபதியாகவும் நினைச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ யெப்தா தன் காரியங்கள் எல்லாம் என்ன செய்றான், மிஸ்பாவில கர்த்தருடைய சன்னிதானத்துல இருந்து என்ன செய்றான், செய்யறான். மிஸ்பா தன்னுடைய காரியங்கள் தனக்கு, ஏன்னா தனக்கு கொடுக்கப்பட்ட ஆடு அந்த தன் காரியங்கள் எல்லாம் மிஸ்பாவில போய் என்ன செய்றான், கர்த்தருடைய சன்னிதானத்துல போய் சொல்றான். இப்போ யெப்தா என்ன செய்றான், அம்மன் புத்திர ராஜாவிடத்துக்கு ஸ்தானாபதிகளை அனுப்புறான். இப்போ கிலெயாத்துக்கு இஸ்ரவேல் புத்திரர் மூப்பர்களோட சேர்ந்து யெப்தா அங்க போயிட்டான். அங்க போயிட்டு யெப்தா என்ன செய்றான், தன் காரியங்கள் எல்லாம், ஏன்னா மிஸ்பா கிலெயாத்துல இருக்கு, அந்த மிஸ்பாவுக்கு போயிட்டான். ஏன்னா ஜெபிக்காம எங்கேயும் யாரும் போக மாட்டாங்க. அதனால இப்ப மிஸ்பா என்ன செய்றான், கர்த்தரை உறுதியா பிடிச்சிருக்கிறான். அதனால அவங்க துரத்தி விட்ட சகோதரர்கள் மத்தியில மீண்டும் என்ன செய்றான், வர முடியாத ஒரு சூழ்நிலை கிடைக்குது. கர்த்தரை நம்புனதுனால, கர்த்தரை உறுதியா வச்சிருந்தனால. அதன்படியாக இப்ப இவங்க என்ன சொல்றான், மிஸ்பால போய் கர்த்தருடைய சன்னிதானத்துல போய் யெப்தா சொல்றான். என்ன சொல்றான்னா, அம்மோன் புத்திரர்கள் ராஜா இவங்க வந்து எங்கிட்ட வந்திருக்கிறாங்க, அதனால நாங்க என்ன செய்யணும் கேட்கும்போது கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அங்க போனா அவங்களுக்கு ஜெயத்தை தருவேன்னு சொல்றாரு. அதனால இவன் என்ன செய்யறான்னா, யெப்தா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மூப்பர்களை பார்த்து சொல்றான், நீங்க வந்து உங்களோட வார்த்தையின்படி என்னைய நான் யுத்தத்துல ஜெயிச்சுட்டு வந்தேன்னா என்னைய அந்த இடத்துல தலைவன் ஆக்கல அப்படின்னா கர்த்தர் நமக்கு நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக அப்படின்னு சொல்லி இப்ப யெப்தா என்ன சொல்றான், இஸ்ரவேல் கிலெயாத்தின் மூப்பர்களை பார்த்து சொல்றான். அப்பொழுது யெப்தா கிலெயாத்தின் மூப்பரோட என்ன செய்யறான் சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்து கூட போறான். நீங்க எனக்கு கூட எதிர்த்து நின்னீங்கன்னா கர்த்தர் உங்களை நின்று நடுதிப்பாராகன்னு சொல்லிட்டு இப்ப என்ன செய்யறான் அப்படின்னா, மிஸ்பாவில் இருக்கிற கர்த்தருடைய சந்நிதியில சொல்லிட்டு அந்த அம்மோன் புத்திரோட யுத்தம் பண்றதற்கு இப்ப இருக்கிற அம்மோன் புத்திரருக்கு ஸ்தானாபதிகளை அனுப்புறான். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், ஒரு சில ராஜாக்கள் என்ன செய்றாங்க, எங்க யுத்தம் பண்ணோம்னா வேவு பார்த்துட்டு வந்து யுத்தம் பண்ணிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். அதே போலதான் இப்ப இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, மிஸ்பாவுக்கு ஆட்களை இந்த அம்மோன் புத்திரருக்கு ஆளை அனுப்புறான். ஆள் அனுப்பி நீங்க வந்து என்ன செய்யுங்க, அம்மன் அனுப்பி நீங்க எங்க தேசத்துல யுத்தம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, உங்களுக்கு என்ன வழக்குங்க இருக்கு, நீங்க எப்படி இங்க யுத்தம் பண்ண வர்றது அப்படின்னு சொல்லி அங்க இருந்து ஆள் அனுப்பி விடுறான். இப்ப அம்மோன் புத்திர ஆட்கள் என்ன செய்றாங்க, அந்த ஸ்தானாபதிக்கு திரும்ப என்ன செய்றாங்க, அந்த யெப்தா அனுப்பின ஸ்தானாபதி கிட்ட அவங்க சொல்றாங்க, நீங்க எகிப்துல இருந்து வரும்போது அர்னோன் துவக்கி யாபோக்கு மட்டும் யோர்தான் மட்டும் இருக்கிற என் தேசத்தெல்லாம் கட்டி கொண்டுட்டீங்க, அதனால அது எனக்கு சமாதானத்தா நீங்க திரும்பி கொடுத்துடணும், கொடுத்துட்டீங்கன்னா நாங்க உங்ககிட்ட இடத்துல வரமாட்டோங்கிறாங்க. ஏன்னா இப்ப யெப்தா கேட்கறாள், ஸ்தானாபதிகளை அனுப்பி எங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன, எனக்கு உங்களுக்கு என்ன வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கறான்ல. கேட்க சொல்லி சொன்ன உடனே இப்ப அந்த ஸ்தானாபதிகள் அம்மன் புத்திர ராஜாட்ட கேட்ட உடனே இப்ப அம்மன் புத்திர ராஜா வந்து என்ன சொல்றாரு, அர்னோன் துவக்கி யாபோக்கு மட்டும் யோர்தான் மட்டும் இருக்கிற என் தேசத்துல நீங்க கட்டி கொண்டீங்க, அதனால நான் என்ன செய்றேன், இப்பொழுது அது எனக்கு சமாதானத்தமா தாங்க, தந்தா நான் யுத்தத்துக்கு வரமாட்டேன், இல்லைன்னா நான் நினைச்சுவேன் யுத்தத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிவிட்ட ஸ்தானாபதிட்ட சொல்லி விட்டுறாங்க. இப்ப யெப்தா சொல்றது என்ன அப்படின்னா, இஸ்ரவேலர்கள் மோவாபின் தேசத்தை ஆகிலும் அம்மோர் புத்திரர் தேசத்தை ஆகிலும் அவங்க என்ன செய்யல, கட்டி கொண்டது இல்லையே அப்படின்னு சொல்லி யெப்தா கேட்கிறாரு. அவங்க நீங்க எங்களை இடத்த நீங்க சமாதானமா தந்துட்டா நாங்க யுத்தத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னதுனால இப்ப யெப்தா சொல்றா, நீங்க சொன்னது சரிதான், ஆனா இஸ்ரவேலர்கள் மோவாபின் தேசத்திலே ஆகிலும் அம்மோன் புத்திரர் தேசத்தை ஆகிலும் அவங்க என்ன செய்யலையே, கட்டிக்கொள்ளலையே அப்படிங்கிறார். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வருகிற போது வனாந்திரத்துல சிவந்த சமுத்திரம் மட்டும் அவங்க என்ன செய்றாங்க, நடந்து தங்கள் காதேசுக்கு என்ன செய்றாங்க வராங்க. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வருகிற போது வனாந்திரத்தின் வழியாக, ஏன்னா மக்கள் இடம் ஊருக்குள்ளோடு வர இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்களா, அதனால வனாந்திரத்தின் வழியா வராங்க. அப்போ வரும்போது சிவந்த சமுத்திரத்தின் வழியா என்ன செய்றாங்க, நடந்து வராங்க. சிவந்த சமுத்திரத்துல நடந்து வந்து பின்பு என்ன அவங்க என்ன செய்றாங்க, அந்த சமுத்திரத்தை கடந்து நேரா காதேசுக்கு வராங்க. அப்போ இஸ்ரவேலர்கள் ஏதோமின் ராஜாவிடத்துக்கு என்ன செய்றாங்க, ஸ்தானாபதிகளை அனுப்புறாங்க. இஸ்ரவேலர்கள் இப்ப எப்படி அம்மோன் புத்திரர்கிட்ட ஸ்தானாபதிகளை அனுப்பி உங்களுக்கு எங்களுக்கு என்ன வழக்கு இருக்குது என்னன்னு சொல்லி கேட்குற ஆட்களை அனுப்பிவிட்டது படி இப்போ இவங்க என்ன செய்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது கானான் தேசத்துக்கு என்ன செய்றாங்க போனோம். அப்போ அங்கே ஏதோமின் ராஜாவிடத்துக்கு என்ன செய்றாங்க, ஸ்தானாபதிகளை அனுப்புறாங்க. அனுப்பி நாங்கள் உங்கள் தேச வழியாய் கடந்து வர மட்டும் நீ சொல்ல கடந்து தேச வழியாய் கடந்து போகட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்கள் ஜனங்கள் ஏதோமின் ராஜாவுக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி நாங்கள் என்ன செய்கிறோம், உங்கள் தேசத்து வழியாக நாங்கள் என்ன செய்றோம் கடந்து போகிறோம்னு சொல்ல சொல்கிறாங்க. அதுக்கு ஏதோம் ராஜா ரவி கொடுக்கவில்லை. அதற்கு ஏதோம் ராஜா என்ன செய்யல, செவி கொடுக்கல. அப்படியே மோவாபின் ராஜாவிடத்துக்கும் அனுப்பினாங்க. அவனும் சம்மதிக்கலை. அதனால் இஸ்ரவேலர்கள் என்ன செய்றாங்க, காதேசில் தங்கியிருந்தாங்க. ஏதோம் ராஜாட்ட ஸ்தானாபதிகளை அனுப்பி கேட்கும்போது அவனும் தேசத்தின் வழியாக விடலை. ஏதோம் ராஜா மோவாபின் ராஜாட்ட ஸ்தானாபதிகளை அனுப்பி அவங்ககிட்ட சம்மதம் கேட்கும்போது அவங்கள என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க வழியா போற இடம் கொடுக்கல. அதனால இப்போ இஸ்ரவேலர்கள் என்ன செய்றாங்க, இஸ்போனில் ஆளுகிற சீகோன் என்னும் எர்மோன் ராஜா இடத்துக்கு என்ன செய்றாங்க, ஆட்களை அனுப்புறாங்க. இஸ்ரவேலர்கள் ஏமோனிடத்தில் ஆளுகிற சீயோன் என்ன எமோன் ராஜாத்துக்கு ஆட்களை அனுப்பி அவர்களை என் தேசத்தின் வழியாக என்ன செய்றாங்க, எங்களுக்கு சுதந்திரத்தை கடந்து போக இடம் கொடுன்னு சொல்லி சொல்ல சொல்றாங்க. இப்போ சீகோன் இஸ்ரவேலர் என்ன செய்றான், நம்பலை. சீகோன் இஸ்ரவேலர் நம்பதுனால தன் எல்லையை கடந்து போகிறதற்கு இடம் கொடுக்க மாட்டேங்கான். இடம் கொடுக்காதபடிக்கு தன் ஜனங்களை எல்லாம் என்ன செய்றாங்க, கட்டி கொண்டான். கட்டி கொண்டு இஸ்ரவேலில் என்ன செய்றான், சீகோன் இஸ்ரவேலை நம்பாதனால தன் எல்லையை கடந்து போறதுக்கு இடம் கொடாதபடிக்கு தன் ஜனங்களை எல்லாம் கூட்டி யாகாசில் என்ன செய்றான், பாளையம் இறங்கி இஸ்ரவேலோட என்ன செய்றான், யுத்தம் பண்ண வரான் சீகோன். அப்பொழுது இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சீகோனையும் அவனுடைய எல்லா ஜனங்களையும் இஸ்ரவேலின் கையில் என்ன செஞ்சாரு, ஒப்பு கொடுத்தாரு. இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சீகோனையும் அவனுடைய எல்லா ஜனங்களையும் இஸ்ரவேலின் கைகளையும் என்ன செய்றாங்க, ஒப்பு கொடுத்தாரு. அவர்களை முறியடித்த இந்த ஜனங்கள், அவர்களை முறியடித்த இந்த ஜனங்கள் என்ன செய்றாங்க, இஸ்ரவேல் தேசத்திலே குடியிருந்த எமோரியன் சீமையெல்லாம் என்ன செய்றாங்க, பிடித்து என்ன செய்றாங்க, இந்த இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சீகோனையும் எல்லா ஜனங்களையும் இஸ்ரவேல் கையில என்ன செய்றாங்க, ஒப்பு கொடுத்தாரு. அப்படியே முறியடிச்சிட்டாங்க. ஏன்னா கர்த்தர் அவங்க தேசத்தில் குடியிருக்கிற எமோரி சீமையெல்லாம் பிடித்து அர்னோன் துவக்கி யாபோக் மட்டும் வனாந்திர துவக்கி யோர்தான் மட்டும் இருக்கிற எமோரியன் எல்லைகள் எல்லாம் என்ன செய்றாங்க, வனாந்திரமா கிடைச்சிச்சு. வனாந்திர வழியா தான் வந்தாங்க. அவங்க தேசத்துல என்ன செய்யல, குடியிருக்க இடம் கொடுக்கல. தேசம் வழியா வரக்கு இடம் கொடுக்காதனால அவங்க வனாந்திர வழியா என்ன செய்றாங்க, சுற்றி திரிந்து அந்த எல்லையை கடந்து வந்தாங்க. இப்படிதான் அவங்க என்ன செய்றாங்க, கர்த்தர் என்ன அவங்க கையில ஒப்பு கொடுத்தாரே தவிர நாங்களா என்ன செய்யலை, நாங்கள் போகலை. அவங்க வந்து ஸ்தானாதிபதிகளை அனுப்பி கேட்கும்போது அவங்க என்ன செய்றாங்க, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வரக்கூடாதுன்னு சொன்னனால தான் யுத்தத்துக்கு நாங்கள் போனோம்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தர் என்ன செய்றாங்க, தம்முடைய கர்த்தர் இப்படி இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தர் எமோரியர் என்ன செய்றாங்க, தம்முடைய ஜனமாய் இஸ்ரேலுக்கு முன்பாக என்ன செய்றார், துரத்தி இருக்க நீர் அந்த தேசத்தை என்ன செய்றாங்க, கட்டிக்கொள்ள தகுமாங்கிறான். இப்படி இஸ்ரேலின் தேவனாய கர்த்தர் எமோரியரை தம்முடைய ஜனமாய் இஸ்ரேலுக்கு முன்பாக துரத்தி இருக்கும்போது நீர் அந்த தேசத்தை கட்டிக்கொள்ள தகுமான்னு கேட்கிறார். தம்முடைய உம்முடைய தேவனாய காமோசு உமக்கு முன்பாக துரத்துக்கும் தேசத்தை நீர் கட்டிக்கொண்டு இல்லையா, அப்படி எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு முன்பாக துரத்துகிற தேசத்துல நாங்க என்ன செய்யறோம், நாங்க கட்டிக்கொள்கிறோம் அப்படிங்கிறான். மேலும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் எனும் மோவாபின் ராஜாவை பார்க்கிலும் உமக்கு அதிக நியாயம் உண்டா கேட்கிறார். அவனும் பார்த்துக்கலாம், உமக்கு அதிக நியாயம் உண்டா? அவன் இஸ்ரவேலோட எப்பதாயிலும் வழக்காடினானா, எப்பதாயிலும் அவர்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ணானா அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ இஸ்ரவேலர் எஸ்போனிலும் அவனுடைய கிராமங்களிலும் ஆரோவேரிலும் கிராமங்களிலும் அர்னோன் நதி அருகே எல்லா ஊர்களிலும் 300 வருஷம் என்ன செஞ்சாங்க, குடியிருக்காங்க. இப்போ இவ்வளோ காலமா இவர்கள் அதை என்ன செய்றாங்க, திருப்பி கொள்ளாதபடிக்கு இருக்கிறாங்க. இப்போ இந்த சமயத்துல நான் உமக்கு விரோதமா என்ன செய்றேன், குற்றம் செய்தேன் சொல்லிட்டு சொல்றாரு. குற்றம் செய்தேன், நீர் எனக்கு செய்ததெல்லாம் செய்ய உமக்கு விரோதமா நான் என்ன செய்றேன், குற்றம் செய்யலை, நீர் எனக்கு விரோதமா யுத்தம் பண்ணுறதெல்லாம் நீர் இல்லாமல் எனக்கு அநியாயம் செய்கிறீர். இப்படி எல்லாம் கர்த்தர் என்ன செய்றார், இன்று இஸ்ரவேல் புத்திரருக்கும் அம்மோன் புத்திரருக்கும் நடுவில் ரெண்டு என்ன செய்றாரு, யுத்தம் பண்ணி ஜெயத்தை வாங்கி கொடுக்குறாரு. இப்படி உமக்கு விரோதமா நாங்கள் குற்றம் செய்யல, எங்களுக்கு விரோதமா நீங்க யுத்தம் பண்ணதுன்னா நீங்க தான் என்ன செய்யுங்க, எங்களுக்கு அநியாயம் செய்றீங்க. நியாயாதிபதிகள் கர்த்தர் நின்று இஸ்ரவேல் புத்திரர் கையிலும் அம்மோன் புத்திரர் கையிலும் நடு நின்று நியாயம் தீர்ப்பாருன்னு சொல்றான். ஆனாலும் அவர்கள் என்ன செய்றாங்க, அம்மோன் புத்திர ராஜா தான் தனக்கு யெப்தா சொல்லி அனுப்பின வார்த்தைகள் எல்லாம் போய் என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஆனா என்ன செய்றாங்க, அம்மோன் புத்திரர்கள் யெப்தாவுடைய வார்த்தையை என்ன செய்யல, செவி கொடுக்கல. அந்த சமயத்துல கர்த்தருடைய ஆவியானவர் பலமா என்ன செய்றாரு, யெப்தார் மேல இறங்குறார். யெப்தார் மேல இறங்கணும்னா அவன் யெப்தா என்ன செய்றான், அந்த கிலெயாத்தையும் மனாசே நாட்டையும் கடந்து போய் கிலெயாத்தில் இருக்கிற மிஸ்பாக்கு வரான். மிஸ்பாக்கு வந்து அங்க இருந்து கர்த்தருக்கு முன்பாக அங்க இருந்து இஸ்ரவேல் புத்திரர்கள் கர்த்தருக்கு விரோதமா என்ன செய்றாங்க, பேசினாங்க. அப்பொழுது யெப்தா கர்த்தருக்கு என்ன செய்றான், ஒரு பொருத்தனை பண்றான். என்ன பொருத்தனைன்னா, தேவரீர் அம்மோன் புத்திரரின் கையில ஒப்பு கொடுத்தீரானால் நான் அம்மோன் புத்திரர்கள் என்னோட சவத்தோட நான் ஜெயிக்க பண்ணேன் என்றால், அம்மோன் புத்திரர் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால் நான் அம்மோன் புத்திரருக்கு சமாதானத்திலே திரும்பி வரும்போது என் வீட்டு வாசற்படியில் எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவும் அது கர்த்தருக்கு உரியதாகும் அப்படின்னு சொல்லி நான் கர்த்தருக்கு என்ன செய்ற சர்வாங்க தகன பலி என்ன செய்றாங்க, செலுத்துறாங்க. இப்படியாக யெப்தா என்ன செய்றான், அம்மோன் புத்திரர் மேல் யுத்தம் பண்ணி அவர்களுக்கு விரோதமாக என்ன செய்றான், அவர்களுக்கு விரோதமாய் புறப்பட்டு யெப்தா அம்மோன் புத்திரர் மேல் யுத்தம் நடத்துறான். இப்போ கர்த்தர் கர்த்தர் வந்து கர்த்தருடைய ஆவி அவனுக்கு மேல் பலமாக இறங்குறதுனால அவன் என்ன செய்றான், சர்வாங்க தகன பலியை செலுத்துவேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணி அங்கே போகிறான். அப்போ யெப்தா கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்கிறான், தொழுது கொண்ட நிமித்தமாக அவர்களுக்கு யுத்தத்துக்கு போகிறான். ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, அம்மோன் புத்திரரை யெப்தாவின் கையில் என்ன செஞ்சிட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டாரு. இவன் என்ன செய்றான், பொருத்தனை பண்ணிட்டான். நான் வந்து யுத்தத்துக்கு போயிட்டு வரும்போது என் வீட்டு வாசல்ல எனக்கு எது எதிர்படுதோ அதுவும் நான் கர்த்தருக்கு பொருத்தனை பண்ண தகன பலி இடுவேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணிட்டான். ஆனால் பொருத்தனை பண்ணதுபடி கர்த்தர் என்ன செஞ்சார், அவனை விடுவிச்சார். அவனை விடுவிச்சதுனால இப்போ அவன் சர்வாங்க தகன பலி கர்த்தருக்கு என்ன செய்யணும், செலுத்தணும். அதனால இவன் நேரா வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போகும்போது அவரோட சொந்த மகள் என்ன செய்றான்னா, இப்போ அவங்க யுத்தம் பண்ணி நிறைய இடத்த பிடிச்சிட்டான். மாத்திரம் 20 பட்டணத்தை கூட யுத்தம் பண்ணி பிடிச்சிட்டான். அதனால இப்போ மிஸ்பால இருக்கிற அந்த கிளையாத்தியில் உள்ள மிஸ்பா என்ற இடத்துக்கு என்ன செய்றாங்க, போகிறாங்க. அங்கே போய் ஏன்னா இவங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டுட்டாங்க. 20 வெள்ளிகாசி என்ன செய்றாங்க, பிடிச்சாங்க, கொண்டு போயிட்டாங்க. அடுத்த 20 பட்டணங்களை பிடிச்சாங்க. இப்போ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக இவங்க என்ன செய்றாங்க, அம்மோன் புத்திரர்கள் தாழ்த்தப்பட்டு போயிட்டாங்க. இப்போ யெப்தா என்ன செய்றாங்க, மிஸ்பால இருக்கிற தன் வீட்டுக்கு என்னது வருகிற போது அவன் குமாரத்தி என்ன செய்றா, நடனம் ஆடி தம்பூர் வாசித்து நடனம் ஆடிட்டு வரான். ஏன்னா இவன் என்ன செஞ்சுட்டான், பொருத்தனை பண்ணிட்டான். வீட்டு வாசற்படியில எது எதிர்படுதோ அந்த இதுக்குள்ளதை என்ன செய்வேன், நான் செய்வேன்னு சொல்லிட்டான். இப்போ அதை பொருத்தனை பண்ணுனது நிமித்தமாக இப்போ அம்மோன் புத்திரோட யுத்தத்திலேயும் ஜெயிச்சிட்டான். யுத்தத்துல ஜெயிச்சிட்டான். அந்த சமயத்துல என்ன செய்யறான்னா, அந்த யெப்தாவுக்கு ஒரே ஒரு மகள் தான், மகனும் கிடையாது, வேற குமார குமாரத்தி யாருமே கிடையாது, அவன் மட்டும் தான் இருக்கிறான். இப்போ இவன் என்ன செஞ்சுட்டான், அவளை வைத்து அவளுக்கு என்ன செய்றான், அவள் தம்பூர் வாசித்து நடனம் செய்து அவனுக்கு எதிர்கொண்டு வாரா. அவனுக்கு ஒரே பிள்ளையா இருக்கிறான். அவளை பார்க்கிலும் அவனுக்கு அவனை பார்க்கலாம் அவனுக்கு அவளை பார்க்கலாம் அவனுக்கு குமாரன் இல்லை, குமாரத்தியும் இல்லை. அவன் அவளை கண்ட உடனே தன் வஸ்திரங்களை என்ன செய்றா, கிழித்து கொண்டு, ஐயோ என் மகனே, என்னை மிகவும் மனமடிவு கலங்கும் பண்ணினாயே, நான் கர்த்தரை நோக்கி வாயை திறந்த போது அம்மன் எனக்கு வெறி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ஏன்னா யெப்தா அம்மோன் புத்திர ஜெயிச்சுட்டு வாராரு. வீட்டு வாசல் எது எதிர்படுவோ அதை பொறுத்தபடி தருவேன்னு சொல்றான், சர்வதானப்படியே தருவேங்கிறான். இப்போ வீட்டுக்கு வரும்போது அவர் ஒத்த மகள் தான் வச்சிருக்காப்புல. மக எதிர்கொண்டு வந்துட்டான், வேற யாருமே கிடையாது. அதை கண்டோன்னே இவளால என்ன செய்ய ஒண்ணுமே செய்ய முடியல. நான் கண்ண பொருத்தனை என்ன செய்யணும், நிறைவேற்றணுமே அப்படின்னு சொல்லி அப்படி அப்படி இருக்கிற யெப்தா மிஸ்பா இருக்கிற தன் வீட்டுக்கு வரும்போது பொருத்தனை நிறைவேற்றணுமேன்னு சொல்லிட்டு அப்ப தன்னுடைய மகளை பார்த்து என்ன செய்றான், அழுறான். ஐயோ நான் இப்படி வாயை திறந்து நான் இப்படி சொல்லிட்டேனே, நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், அழுறான். தன்னுடைய வஸ்திரங்களெல்லாம் கிழிச்சு போட்டு என்ன செய்றான், அழுறான். அப்போ அந்த வார்த்தைகளை தன்னுடைய தகப்பனை நோக்கி சொல்ற, எனக்கு ஒரு காரியம் வேண்டும். ஏன்னா இவன் வந்து பொருத்தனை பண்ணுனா பொருத்தனை நிறைவேற்றி முடிக்கணும். அப்போ விளையாட்டு சர்வாங்க தகன பலி செலுத்தணும். ஆனா மகள்கிட்ட கேட்குறான், நான் இப்படி வாயை திறந்து நான் அறிக்கையிட்டேன்னு என்ன செய்யுன்னு சொல்லும்போது மகள் என்ன செஞ்சுட்டான்னா, நீர் எப்படி சரங்க அம்மோன் புத்திர கையில ஒப்பு கொடுத்தா இது செய்வேன்னு சொல்லி நீர் வாக்கு கொடுத்துட்டீர், அதனால கர்த்தர் கொடுத்த வாக்கின்படி நீர் என்ன செய்யும் அப்படின்னு சொல்றா. அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து என்ன செய்றா, தவணை கேட்குறா. எனக்கு ஒரு 2 மாசம் எனக்கு தவணை கொடு, நானும் என்னோட தோழிகளும் மலையில போய் நான் கண்ணி நிமித்தம் துக்கம் கொண்டாடிட்டு வரேன்னு சொல்றா. அதே போல துக்கம் கொண்டாடிட்டு வர்றா. வந்தவொடனே அவளை என்ன செய்றா, தன்னுடைய கண்ணி நிமித்தம் நிமித்தம் பண்ண பொருத்த நிமித்தம் என்ன செய்றா, நிறைவேற்றி முடிக்கிறார். ஒரே மகள் ஆனாலும் பொருத்த நினைச்சது நிறைவேற்றினதை பார்க்கணும். கர்த்தர் நமது ஆசிரியர்.